தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமலான் ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி.
மீண்டும் இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். உஹது போரின் போது அம்பேயும் வீரர்களுக்கு யாரை தலைவராக நியமித்தார்கள்? ஏ அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, பி அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, டி அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, டி அப்துல்லா பின் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட்.
ஜுபைர் தானே?
ஜுபைர் அவர்கள்.
ஜுபைர் தெரியலையா?
உஹது போரின் போது அம்பேயும் வீரர்களுக்கு யாரை தலைவராக நியமித்தார்கள்?
தெரியலையா? தெரியல. தெரியுமா?
டவுட்டாக தான் இருக்குது. அப்துல்லா ஜுபைரே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எத்தனை?
Abdullah bin Jubair.
Abdullah bin
Jubair. Jubair.
ஜுபைரா? ஏவா?
ஆ,
கன்ஃபார்மா? ஜி 10 செகண்ட் இருக்கு. லாக் பண்ணிடலாமா? லாக் பண்ணலாமா? இதுவரை சரியான பதிலை சொல்லிக் கொண்டிருந்த மதர்சா பாபு சானவாஸ் அவர்கள் மீண்டும் சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். அதற்கான ஆதாரம் புகாரியில் 3986வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உஹது போரின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலை கணவாயில் நிறுத்தப்பட்ட அம்பேயும் வீரர்களுக்கு அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தலைவராக நியமித்தார்கள். புகாரியில் 3986வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, உஹது போரின் முஸ்லிம்களின் எத்தனை நபர்கள் கொல்லப்பட்டார்கள்? ஏ 80, பி 90, சி 60, டி 70.
70.
70.
70ஆ? கன்ஃபார்மா? இந்த கேள்விக்கு நீங்கள் சரியான பதிலை சொன்னால் இரண்டாவது சுற்றுக்கு நீங்கள் போகலாம். தவறான பதிலை சொன்னால் வெளியேற நேரிடும். இப்போதே வெளியேறிக் கொண்டீர்கள் என்றால் அல் QURAN தமிழாக்கம் உங்களுக்கு அன்பளிப்பாக கிடைக்கும்.
என்ன தருவீங்க? 70 போடுங்க. 70.
லாக் பண்ணிடலாமா? கம்ப்யூட்டர் ஜி டி 70 என்ற சரியான பதிலை சகோதரர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரியில் 3986வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உஹது போரின் போது முஸ்லிம்களாகிய எங்களின் 70 பேர்களை இணை வைப்பவர்களான அவர்கள் கொன்றனர் என்ற செய்தி புகாரியில் 3986வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. நீங்கள் அடுத்த சுற்றிற்கு தகுதி பெறுகிறீர்கள். சென்ற முறையோட இந்த முறை இலகுவா இருக்கா?
அது கொஞ்சம் டஃப்பாக தான் தெரியுது.
இலகுவா இருக்கு.
டஃப்பாக தான் தெரியுது.
டஃப்பாக இருக்கா? எப்படி போயிட்டு இருக்கு தாவா கிளம்பலாம் முதல்ல
நார்மலாக இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ்.
மாவட்ட பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு? அடுத்த ரவுண்டுக்கு போயிடலாமா? உங்களுக்கான பி ரவுண்டு ரூல்ஸ் தெரியும்ல உங்களுக்கு? அதில் வந்து 2-3 கேள்விகளில் 50-50 ஆப்ஷன் இருக்கிறது. உங்களுக்கான பி ரவுண்டின் முதல் கேள்வி, மித் அம்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கிய நபர் யார்? மிஸ்தக் பின் உசாசா ரலியல்லாஹு அன்ஹு, ரிபா ஆ பின் ராபி உ ரலியல்லாஹு அன்ஹு, சி ரிபா ஆ பின் சைத் ரலியல்லாஹு அன்ஹு, டி ரிபா ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட். மித் அம்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கிய நபர் யார்? மிஸ்தக் பின் உசாசா ரலியல்லாஹு அன்ஹு, ரிபா ஆ பின் ராபி உ ரலியல்லாஹு அன்ஹு.
50-50 போடுங்க. 50-50 போடுங்க.
50-50 டைம் இருக்குது, யோசிச்சுக்கலாம்.
இல்லை இல்லை போடுங்க. கன்ஃபியூஸாக இருக்குது.
கன்ஃபியூஸ் ஆகிருக்கீங்களா?
கன்ஃபியூஸாக இருக்குது.
கன்ஃபியூஸாக இருக்கா? சானவாஸ் பாய், உங்களுக்கு
50-50 போட்டுருங்க.
50 போயிடலாமா? இதில் எதை சூஸ் பண்ணுவீங்க? உங்களுக்கு அடுத்த கேள்வி உண்டு. இதை எதை சூஸ் பண்ணுவீங்க? 50-50 போயிடும்.
மிஸ்டர் பின் உசாசா.
ஏ ஏ தானே? பார்ப்போமா?
ஏ அல்லது பி.
ஏ ஏ குழப்பம்.
கம்ப்யூட்டர் ஜி, ஏவா பியா? அவர்களுடைய சந்தேகம். 50-50 நிற்குங்க. 50 தவறான விடை. 2 இருக்கிறது.
ரிபா பின் சைத். ரிஃபா பின் சைதுனே.
சி கன்ஃபார்மாக லாக் பண்ணிடலாமா? கம்ப்யூட்டர் ஜி, மதர்சா பாபு சானவாஸ் சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். அதற்கான ஆதாரம் புகாரியில் 6707வது hadees ஆக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான இரண்டாவது சுற்றின் இரண்டாவது கேள்வி. நீங்கள் 50-50 ஆப்ஷனை இழந்துட்டீங்க.
ம்
இரண்டாவது கேள்வி போயிடலாமா?
போகலாம்.
சூரத்துல் ஃபாத்தியாவை ஓதி பார்த்து நிவாரணம் கிடைத்ததனால் அவருக்கு வழங்கப்பட்ட ஆட்டு மந்தைகள் எத்தனை? ஏ ஒரு ஆட்டு மந்தை, பி 2 ஆட்டு மந்தை, சி 3 ஆட்டு மந்தை, டி 4 ஆட்டு மந்தை.
30
உங்களுக்கான டைம் ஸ்டார்ட்.
30. ஆனால் 3 காசு வந்து ஒரு டவுட்டாக இருக்குது.
30னா அப்போ 3ஆக தான் இருக்கும்.
உங்களுக்கு 50-50 ஆப்ஷன் இல்லை. சரியான பதிலை சொன்னால் உங்களுக்கான மூன்றாவது கேள்வி போவீர்கள். இல்லை என்றால் 2000 ரூபாயோடு 1000 ரூபாயோடு வெளியேறுவீர்கள்.
இப்போ எந்த டவுட்டு தான்.
30 தான் படித்தோம்.
30.
ஆமாம், மந்தைன்னு வருது, அதான்
நேரம் 19 செகண்ட் தான் இருக்குது.
ம்
டவுட்டு. 30ன்னு படித்தோம், ஆனால் மந்தைன்னு வருது, அதான் டவுட்டாக இருக்குது. 30 ஒரு 10 ஆட்டுக்கு ஒரு மந்தையாக இருக்குமோ?
அப்படி தெரியல தெரியல, டவுட்டாக இருக்குது.
சொல்லி பார்ப்போம்.
இல்லை வேண்டாம், வெளில போய் தான் போயிடலாம்.
வேணாம், சொல்லி பார்ப்போம்.
3 ஆட்டு மந்தை போடுங்க. 3.
சி.
சி சரியான பதிலை சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம் இன்ஷா அல்லாஹ்.
அதே 30 ஆடுன்னு மாதிரி வந்தது படித்த மாதிரி ஞாபகம். அது ஆட்டு மந்தைங்கிறதுனால கன்ஃபியூஸாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம், சரியான பதிலா தவறான பதிலா?
இன்ஷா அல்லாஹ் கன்ஃபார்மாக இருக்கும், கரெக்டாக தான் இருக்கும்.
சகோதரர்கள், இரண்டாவது சுற்றின் முதல் கேள்விக்கு சரியான பதில் சொல்லி 1000 ரூபாயை நீங்கள் அன்பளிப்பாக பெற்றீர்கள். இரண்டாவது கேள்விக்கு சரியான பதிலை சொல்லாமல் தவறான பதிலை சொல்லி இந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறுகிறீர்கள். ஒரு ஆட்டு மந்தை என்பதுதான் சரியான பதில்.
டவுட்டாக இருந்துச்சு.
இதற்கான ஆதாரம் புகாரியில் 5736வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமோ? மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றீர்கள். உங்களுடைய மார்க்க சிந்தனை மேலும் மேலும் அதிகரிக்க இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நிகழ்ச்சியில் மிக சிறப்பாக பங்கு பெற்று பதிலளித்த மதர்சா பாபு சானவாஸ் அவர்களுடைய மார்க்க சிந்தனை மேலும் மேலும் அதிகரிக்கட்டும். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியின் அடுத்த போட்டியாளராக பங்கேற்கக்கூடியவர் சிதம்பரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அப்பாஸ் அவர்கள் இந்த நிகழ்ச்சியின் அடுத்த போட்டியாளராக பங்கு பெறுகிறார். அஸ்ஸலாமு அலைக்கும்
வலைக்கும் சலாம்.
அப்பாஸ் பாய்.
சொல்லுங்கள் பாய்.
இந்த நிகழ்ச்சியோடைய விதிமுறைகள்லாம் தெரியுமா?
தெரியும் பாய்.
முதல் முறையாக அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறீங்க, அப்படிதானே?
ஆமாம் பாய், ஃபஸ்ட்டு இதுதான்.
விதிமுறைகள் இருந்தாலும் ஒரு முறை சொல்லிக்குவோம். முதல் 4 கேள்விகள், அதில் எந்த சாய்ஸும் உங்களுக்கு வழங்கப்படாது. இரண்டாவது சுற்றில் 3 கேள்விகள், அதில் 50-50 சாய்ஸ் வழங்கப்படும். மூன்றாவது சுற்றில் 3 கேள்விகள், உங்களுக்கு ஒரு கேள்வி தெரியவில்லை என்று சொன்னால் அதற்கு மாற்றாக வேறொரு கேள்வியை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். பரிசு பெற்று வெற்றிகரமாக செல்ல பிரார்த்தனை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். பங்கேற்கலாமா?
அங்கே இருக்கலாம்.
உங்களுக்கான முதல் கேள்வி, யாருடைய அடிமையாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள்? A Umayya bin Ahab, B Umayya bin Kab, C Umayya bin Khalaf, D Umayya bin Khalaf. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
Option D Umayya bin Khalaf.
Option D Umayya bin Khalaf, கரெக்டா?
Khalaf கரெக்ட்,
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
பண்ணிக்கலாமா? லாக் பண்ணிடலாம். கம்ப்யூட்டர் ஜி அப்பாஸ் அவர்கள் டி என்ற பதிலை சொல்லியிருக்கின்றார். சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் 2301வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. இரண்டாவது கேள்விக்கு போயிடலாமா?
போயிடலாம்.
உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, பத்ர் போரில் கொல்லப்பட்ட அபுஜஹலின் பொருட்களை யாருக்கு வழங்கினார்கள்? முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, முஆஸ் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, முஆத் பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு, முஆத் பின் அப்ரா ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம்.
Muadh ibn Afra, D, option D.
Option D.
D Muadh ibn Afra.
முஆத் பின்
Muadh bin Afra.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
26 வினாடிகள் இருக்கிறது.
கன்ஃபார்ம்.
நல்லா தலைப்பை கொஸ்டினை படிச்சிங்க. பத்ர் போரில் கொல்லப்பட்ட அபுஜஹலின் பொருட்களை யாருக்கு வழங்கினார்கள்? 9 செகண்ட் இருக்கு. டியா?
டி தாங்க.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
கம்ப்யூட்டர் ஜி சகோதரர் அப்பாஸ் அவர்கள் தவறான பதிலை சொல்லி இந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறுகிறார். கொஞ்சம் சிந்திச்சிருக்கலாம், யோசிச்சிருக்கலாம், ஞாபகம் இல்லையோ?
இல்லை, அஃப்ரான மாதிரி தான் படித்த மாதிரி ஆமாம்.
இதற்கான ஆதாரம் புகாரியில் 3141வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அபுஜஹலுடைய உடலில் இருந்து எடுத்த பொருட்கள் முஆத் பின் அமர் பின் ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு உரியவை என்று கூறினார்கள். புகாரியில் 3141வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுடைய மார்க்க அறிவு மேலும் சிறப்புற இறைவனிடத்தில் பிரார்த்திப்போம்.
சார் வலைக்கும் சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வரக்கூடியவர் தஞ்சாவூரிலிருந்து ஷேக் அவர்கள் பங்கேற்க வருகிறார். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பல்வேறு கேள்விகளுக்கு விடை சொல்ல தயாராக இருக்கிறேன் என சொல்லி வந்திருக்கிறார் சகோதரர் ஷேக் அப்துல் காதர். தயாரா இருக்கீங்க அப்படிதானே?
இன்ஷா அல்லாஹ்.
சென்ற முறை இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றீங்களா?
ஆமாம்
பங்கு பெற்றீங்க. ஆனால் நிறைய நம்ம தாய்களுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறீங்க, தர்பியா நிகழ்ச்சிகள் எல்லாம்.
ஆமாம்.
2 முறை பரிசு வென்றிருக்கீங்க.
பரிசு
ஒரு முறை
மாநில
மாநில அளவில் முதலிடம், இரண்டாவது முறை
திருச்சி மண்டல அளவில் 2000.
மண்டல அளவில் முதலிடம். இப்போ இவ்வளவு பரிசு பெற்ற ஒரு சகோதரர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார் என்றால் கொஞ்சம் ஆர்வம் தானே எல்லாருக்கும். அதுக்கு தகுந்த கொஸ்டின் நம்ம கொடுக்க வேண்டியிருக்கு, கரெக்டு தானே? இன்ஷா அல்லாஹ் கொடுத்துருவோமா? விதிமுறைகள் உங்களுக்கு தெரியும் தானே?
ஆ இன்ஷா அல்லாஹ்.
உங்களுக்கான முதல் கேள்வி கம்ப்யூட்டர்ஜி தஞ்சை அப்துல் காதருக்கான முதல் கேள்வி. உஹது போரில் எந்த நபித்தோழருக்கு நபிகள்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்பு எடுத்து கொடுத்தார்கள்? ஏ சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, பி சஹல் பின் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பி காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, சி சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. விடை தெரியலன்னா பாதியிலே வெளியேறிக்கலாம்.
ஏ சாது பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு.
விடை ஏ. கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
லாக் பண்ணிடலாமா?
லாக் பண்ணிடலாம்.
கம்ப்யூட்டர் ஜி ஏ சாத் பின் அபி வக்காஸ் ரலி கரெக்டா? சரியான பதிலை சகோதரர் அப்துல் காதர் அவர்கள் சொல்லி இரண்டாவது கேள்விக்கு செல்வதற்கு முன்பு இதற்கான ஆதாரம் புகாரியில் 4055வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. அடுத்த கேள்விக்கு போலாமா?
ஆ.
இரண்டாவது கேள்வி. உஹது போரில் எதிரிகளால் வெட்டப்பட்டதால் எந்த நபித்தோழரின் கை செயலிழந்து போனது?
ஏ உபயத்துல்லா பின் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, பி தல்ஹா பின் உபயத்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, சி தல்ஹா ரலியல்லாஹு ஜுபைர் ரலியல்லாஹு, டி ஜுபைர் பின் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு.
பி தல்ஹா பின் உபைத்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு.
கரெக்டா?
ஆ சரி.
லாக் பண்ணிடலாமா?
ஆ, லாக் பண்ணிடலாம்.
Computer G B Talha bin Ubaidullah ரலியல்லாஹு அன்ஹு சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் 4063வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. நான் தல்ஹா பின் உபயத்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் செயலிழந்த போன கையை பார்த்தேன். உஹது நாளில் அந்த கையால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அன்னார் காத்தபோது எதிரிகளால் வெட்டப்பட்டார்கள் என்ற hadees புகாரியில் 4063வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, உஹது போரின் போது தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தனை வில்லை உடைத்து விட்டார்? 3 அல்லது 4, பி 3 அல்லது 2, சி 2 அல்லது 3, டி 1 அல்லது 2. உங்களுக்கான நேரம். இதில் உங்களுக்கு ஆப்ஷன் கிடையாது. உஹது போரின் போது தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தனை வில்லை உடைத்து விட்டார்கள்?
சி 2 அல்லது 3. சி 2 அல்லது 3.
சியா 2 அல்லது 3. கன்ஃபார்மா?
ஆ
லாக் பண்ணிடலாமா? கம்ப்யூட்டர் ஜி சி சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் 4064வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வில்லின் நாணை நன்கு இழுத்து வேகமாக அம்பேயக்கூடியவர்களாக இருந்தார்கள். அன்று அவர்கள் 2 அல்லது 3 விற்களை உடைத்து விட்டார்கள். புகாரியில் 4064வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான நான்காவது கேள்வி, போரில் காயம்பட்ட தோழர்களுக்கு உதவி செய்த நபி தோழியர் யார்? ஏ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா, பி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, சி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, டி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. உங்களுக்கான நேரம்.
பி ஆயிஷா ரலியல்லாஹு, உம்மு சுலைம் ரலியல்லாஹு.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
உங்களுக்கான நான்காவது கேள்வி.
ஆ.
தவறான பதில் சொன்னால் வெளியேற நேரிடும். கன்ஃபார்மா? 26 செகண்ட் இருக்கு. போரில் காயம்பட்ட தோழர்களுக்கு உதவி செய்த நபித்தோழியர் யார்?
D Aisha Umm Salama.
B D கன்ஃபார்மா?
D D.
Lock பண்ணிடலாமா? சகோதரர் அப்துல் காதர் அவர்கள் தவறான பதிலை சொல்லி இந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறுகிறார். சரியான பதில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான ஆதாரம் புகாரியில் 4064வது hadees ஆக இடம்பெற்றிருக்கிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் என் தாயார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் காயமுற்றவர்களுக்கு மும்முரமாக பணிவிடைகள் செய்து கொண்டிருப்பதை நான் கண்டேன். புகாரியில் 4064வது hadees ஆக இடம்பெற்றிருக்கிறது. சகோதரர் அப்துல் காதர் அவர்கள் தவறான பதிலை சொல்லி இந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறுகிறார்கள். உங்களுடைய மார்க்க சிந்தனை மேலும் மேலும் அதிகரிக்க இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோம். ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சி தொடங்கும். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சியில் அடுத்ததாக நம்மோடு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறக்கூடிய இருவர் பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து ஃபைசல் நிசார் அவர்களும் சிராஜுதீன் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுகிறார்கள். ஃபைசல் நிசார், சிராஜுதீன், பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம்.
சென்ற முறை சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றீங்களா?
பங்கேற்றோம்.
பரிசை வென்றீர்களா? அறிவு நாலேஜோடு போனீங்களா?
இல்லை, ரியாலு சாலிகின் பரிசு.
ரியாலு சாலிகின் வாங்கினீங்க.
ஆமாம்.
இப்போ இந்த ட்ரிப்பு
இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்வோம். அல்லாஹ்வுடைய நாட்டம்.
முயற்சி செய்வீங்க. என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க ஃபைசல்?
நான் கன்ஸ்ட்ரக்ஷன் ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
இன்ஜினியர்.
லூரா இன்ஜினியர், சிவில் இன்ஜினியர்.
நீங்கள் போய்
விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்.
விவசாயம். விவசாயம் நம்ம மக்கள் விவசாயத்தில் ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க.
ஆமாம். அதில் நான் ஒரு ஆள்.
இப்போ என்ன பயிரிட்டு இருக்கீங்க?
பயிராக ரோஸ் போட்டிருக்கேன். ரோஸ்
ரோஸ். ரோஸ்னா
பூ தான்.
ரோஸ், ரோஜா பூ, பூ பூ விளைச்சலா? மலர் வணிகம்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம என்ன பண்ணுவோம்? பூவை சந்தையில் தஞ்சையில் கொடுப்போமா, வெளி மாநிலங்களுக்கு அனுப்புவோமா?
இல்லை, சந்தையில் கொடுப்போம். அவங்க எங்கே கொடுக்குறாங்களோ கொடுப்பாங்க.
எந்த சீசனில் பூ டிமாண்டாக இருக்கும்?
இப்போ இந்த டிசம்பர்லேருந்து ஆரம்பித்து ஒரு மார்ச் வரைக்கும் இருக்கும்.
மார்ச் வரைக்கும் நல்லாயிருக்கும். சரி, அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய விவசாயத்தில் அல்லாஹ் அருள் புரியட்டும். போயிடுமா நிகழ்ச்சிக்கு?
நல்லது.
விதிமுறைகள் தெரியும்ல?
சரி.
தெரியுமா? தெரிஞ்சுக்கலாமா?
தெரியுமே.
தெரியும். அப்போ உங்களுக்கான முதல் சுற்றின் முதல் கேள்வி, கம்ப்யூட்டர் ஜி முதல் கேள்வி போடுங்க சகோதரர் சிராஜ் மற்றும் ஃபைசல் அவர்களுக்கு. சொர்க்கத்தில் எத்தனை படித்தளங்கள் உள்ளன? 100, 200, 300, 150. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. கொஸ்டினை நல்லா படிச்சுங்க.
சரி.
பரிசு வெல்லணுங்கிற நோக்கத்தில் சொல்லுங்க.
இன்ஷா அல்லாஹ். ஆப்ஷன் ஏ 100.
முதல் கேள்வியிலேயே வெளியேறினால்
ஒன்றும் இல்லைங்க.
சங்கடமாக இருக்கும். நல்லா யோசிச்சுங்க. சொர்க்கத்தில் எத்தனை படித்தளங்கள் உள்ளன? ஏ 100.
ஆப்ஷன் ஏ 100.
கன்ஃபார்மா?
ஆமாம், கரெக்ட்.
சிராஜ் பாய் ஓகே தானா? லாக் பண்ணிடலாமா?
எல்லாம் பண்ணிடலாம்.
கம்ப்யூட்டர் ஜி 100 என்பது சரியான விடை. இதற்கான ஆதாரம் புகாரியில் 2790வது hadees ஆக இடம்பெற்றிருக்கிறது. சொர்க்கத்தில் 100 படித்தளங்கள் உள்ளன. அவற்றை அல்லாஹு தன் பாதையில் அறப்போர் புரிவோர்களுக்காக தயார்படுத்தி வைத்துள்ளான். இரு படித்தளங்களுக்கிடையே வானத்திற்கும் பூமிக்கும் இடையே உள்ளது போன்ற தொலைவு உள்ளது என்ற செய்தி புகாரியில் 2790வது hadees ஆக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, எந்த வாசல் வழியாக எவ்வித கேள்வி கணக்கும் இல்லாமல் உங்கள் சமுதாயத்தில் சிலரை நுழைய செய்வான் என்று அல்லாஹு கூறியுள்ளான்? ஏ மேல் பக்கம், பி இடது பக்கம், சி வலது பக்கம், டி இதில் எதுவும் இல்லை. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
என்னது சொல்லிடுங்க.
சி வலது பக்கம்.
சி வலது பக்கம். கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம்.
போயிடலாமா?
ஆ, போயிடலாம்.
சகோதரர் சி வலது பக்கம் என்கின்ற சரியான பதிலை வழங்கியிருக்கிறாரா பாப்போமா? கம்ப்யூட்டர் ஜி சரியான பதிலை சொல்லியிருக்கின்றார். இதற்கான ஆதாரம் புகாரியில் 4712வது hadees ஆக இது இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, சுவனத்தில் உள்ள கூடாரம் எத்தனை மைல் தொலைவு வரை உயர்ந்திருக்கும்? ஏ 50 mile, B 30 mile, C 40 mile, D 60 mile. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. சுவனத்தில் உள்ள கூடாரம் எத்தனை மைல் தொலைவு வரை உயர்ந்திருக்கும்?
அதான் இருக்குல்ல.
ஆப்ஷன் பி 30 மைல்.
சுவனத்தை பற்றி நிறைய bayan கேட்டிருக்கீங்களா, பண்ணிருக்கீங்களா?
ம், பண்ணிடுறேன்.
ஆ, பார்த்துருக்கோம், பண்ணியிருக்கோம்.
ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கன்சல்ட் பண்ணீங்க.
ஆ
சிலர் அவசரத்தில் முடிவெடுத்து வெளியே போயிருக்கிறாங்க, கவனிச்சுங்க.
சரி.
19 செகண்ட் தான் இருக்கு.
பி
பி
பி 30 மைல்.
பி 30 மைல்.
30 மைல்
பி 30 மைல் என்பது சரியான பதில். கம்ப்யூட்டர் ஜி சரியான பதிலை சகோதரர் சிராஜுதீன் மற்றும் ஃபைசல் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரியில் 3243வது hadees ஆக இடம்பெற்றுள்ளது.
143.
சொர்க்கத்தில் உள்ள கூடாரம் என்பது நடுவில் துளையுள்ள ஒரு முத்தாகும். அது வானத்தில் 30 மைல் தொலைவுக்கு உயர்ந்திருக்கும். படிச்சிருக்கீங்களா?
படிச்சிருக்கேன்.
இப்ப சொர்க்கம்ங்கிறது மிக பிரம்மாண்டமானது.
ஒரு கூடாரமே இவ்வளவு பெருசு இருக்குன்னா சொர்க்கத்தை அல்லாஹ் எவ்வளவு பெருசு வச்சிருப்பான். அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, சொர்க்கம் என்பது மிக பிரம்மாண்டமானது. எந்த கண்களும் பார்த்திராத, எந்த காதுகளும் அதனுடைய வர்ணனையை கேட்டிராத, எந்த உள்ளமும்
கற்பனை செய்ய முடியும்.
கற்பனை.
கற்பனை செய்யாத அளவிற்கு சொர்க்கம் மிக பிரம்மாண்டமானதுன்னாங்க. அந்த சொர்க்கத்தை எப்படி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, அதை நம்ம பார்த்தாலே எவ்வளவு விஷயங்கள் பொதிந்திருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்விக்கு போமா?
போகலாம்.
உங்களுக்கான அடுத்த கேள்வி, இந்த சுற்றின் நான்காவது கேள்வி. சொர்க்கத்துடைய மரத்தின் நிழல் எவ்வளவு தூரம் பயணித்தால் அதனுடைய நிழல் வரும்? சொர்க்கம் சார்ந்தே ஃபைசலுக்கும் சிராஜ் பாய்க்கும் வருகிறது. சொர்க்கத்துடைய மரத்தின் நிழல் எவ்வளவு தூரம் பயணித்தால் அதனுடைய நிழல் வரும்? ஏ சுமார் 100 வருடம், பி சுமார் 500 வருடம், சி சுமார் 200 வருடம், டி சுமார் 300 வருடம். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
ஏ 100 வருடம்.
சுமார் 100 வருடம்.
100 வருடம்.
40 செகண்ட் இருக்கு. ஃபைசல் பாய், சிராஜ் பாய், சொர்க்கத்தை பற்றி நல்லா பயணம் கேட்டிருப்பீங்க.
ஆமாம்,
ஆமாம்.
ஒரு மரத்தில் நிழல் மட்டுமே இத்தனை ஆண்டுகள் பயணித்தால் எப்படி இருக்கும்? அப்ப சொர்க்கத்தின் மரம் எப்படி இருக்கும்? நிறைய சொர்க்கத்தை பற்றி நிறைய பயானில் கேட்டிருப்போம். அது 100 வருடமா, 500 வருடமா, 200 வருடமா, 300 வருடமா அதனுடைய நிழல் நடந்து சென்றால் இருக்கும்னா அது எப்படி இருக்கும்? சரியான பதிலை சிந்தித்து பாருங்கள்.
இல்லை, 100 வருடம். ஆப்ஷன் ஏ 100 வருடம்.
100 வருடம்.
ஆப்ஷன்
ஏ 100 வருடம்.
ஏ 100 வருடம்.
ஆ, கன்ஃபார்ம்.
கன்ஃபார்மா? டைம் முடிந்து விட்டது. சுமார் 100 வருடம் என்ற சரியான பதிலை சொல்லி முதல் சுற்றை நீங்கள் நிறைவு செய்திருக்கிறீர்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த சுற்றுக்கு போயிடலாமா?
விஷால்.
அதற்கான ஆதாரம், சொர்க்கத்தில் ஒரு மரம் உள்ளது, அது நிழலில் பயணிப்பவர் 100 வருடங்கள் பயணித்தாலும் அதை கடந்து செல்ல முடியாது என்ற செய்தி புகாரியில் 6552வது hadees ஆக இடம்பெற்றிருக்கிறது. மிக விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் பெரம்பலூரிலிருந்து சகோதரர் ஃபைசல் நிசார் அவர்களும் சிராஜுதீன் அவர்களும் பங்கு பெற்று இரண்டாவது சுற்றுக்கு செல்கிறார்கள். அந்த இரண்டாவது சுற்றுக்கான கேள்வியை பார்ப்பதற்கு முன்பு ஒரு சிறிய விளம்பர இடைவேளை.